நண்பர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விண்மீன் பூக்கள் என்ற ஒரு அருமையான தொடரின் முதல் பூவாக புத்தகம் என்னும் பேராற்றல் என்ற ஒரு அருமையான ஒரு தலைப்பிலே நாம் இங்கு பேசப் போகின்றோம். புத்தகம் என்று சொன்ன உடனே பலருக்கும் மகிழ்ச்சிதான். ஏனெனில் புத்தகத்தில் இருந்து நாம் பெறுகின்ற பயன்கள் ஏராளம் தாராளம். அவற்றை சொல்ல வேண்டுமென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு புத்தகத்தினுடைய நன்மைகள் மிக மிக அதிகம். அதனால்தான் மிக அழகாக சொல்வார்கள், என்னை குனிந்து வாசிப்பவன், என்னை குனிந்து பார்ப்பவன், அல்லது என்னை குனிந்து படிப்பவன், அதாவது புத்தகத்தை படிக்கும் பொழுது நாம் குனிந்துதான் பார்க்க வேண்டும். அப்படி நாம் குனிந்து, அதாவது புத்தகத்தை உற்று நோக்கி பார்க்கின்றவன் நிச்சயமாக நிமிர்ந்து வாழ்வான், தலை நிமிர்ந்து அவன் வாழ்வான். அதாவது அவன் வளர்ச்சியை நோக்கி செல்வான், அவனுக்கு வீழ்ச்சியே கிடையாது. அவனுடைய வாழ்வில் அவனுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும், அவனுக்கு வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்கும் என்பதை மிக அழகாக இந்த வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. புத்தகத்தை எவன் ஒருவன் படிக்கிறானோ, பயன்படுத்துகிறானோ, அதாவது படிக்கும் பொழுது அல்லது பயன்படுத்தும் பொழுது ஆஹ் ஆஹ் பெரும்பாலும் நாம் குனிந்துதான் அதை பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு அதற்கு நாம் மரியாதை செலுத்துகின்றோம். அந்த அளவுக்கு அதனுடைய மதிப்பு உயர்ந்ததாக இருக்கின்றது. அந்த மரியாதையை செலுத்துகின்றவன், அந்த மதிப்பை கொடுக்கின்றவன் நிச்சயமாக தன்னுடைய வாழ்விலே மதிப்பை பெறுவான், மரியாதையை பெறுவான், வளர்ச்சி அடைவான், வெற்றி பெறுவான், சாதிப்பான். அவன் சாதனை சிகரத்தின் உச்சம் நோக்கி செல்வான். அவன் என்றுமே எரிகின்ற நெருப்போல மேல் நோக்கி தான் அவனுடைய பயணம் இருக்குமே தவிர அவனுடைய பயணத்தில் வேறு எந்த மாற்றமும் இருக்காது என்பதை மிக அழகாக இந்த புத்தகத்தினுடைய சிறப்பை இந்த வரிகளை தெளிவுபடுத்துகின்றது. இதையும் தாண்டி நாம் புத்தகத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். புத்தகம் ஒரு போதி மரம். எப்படி புத்தனுக்கு போதி மரம் ஞானத்தை கொடுத்ததோ அதே போல நாம் புத்தகத்தை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக நம்முடைய வாழ்விலும் நாம் ஞானம் என்ற உயர்ந்த நிலையை, அதாவது சிறந்த நிலையை நாம் அடைய முடியும். புத்தகத்தை வாசித்துக் கொண்டே இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய வாழ்க்கையில் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் நாம் புத்தகத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் இந்த அளவுக்கு இந்த புத்தகத்தினுடைய பெருமையை நான் பறைசாட்ட வேண்டும், புத்தகம் என்ன அவ்வளவு பெரியதா அப்படி என்று கூட நீங்கள் கேட்கலாம். வரலாற்றை நாம் திருப்பி பார்த்தோம் என்றால் வரலாற்றிலே சாதனை படைத்தவர்கள், சாதனையின் சிகரத்தை தொட்டவர்களெல்லாம் புத்தகத்தின் உதவியோடு தான் தொட்டார்கள். அந்த அளவுக்கு புத்தகத்தினுடைய சிறப்பு மிகவும் சிறப்பானதாக உள்ளது. நாம் சான்றுக்கு கூட ஒரு சிலவற்றை சொல்லலாம். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தார் நம்முடைய வீர போரா விடுதலை போராட்ட வீரர் பகத்சிங் அவர்கள். ஆக அவருக்கு அந்த புத்தகத்தினுடைய மதிப்பும் புத்தகத்தினுடைய சிறப்பும் தெரிந்ததனால் தானே அவர் அதை தன்னுடைய மரணம் வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்று நாம் சொல்ல வேண்டும். ஆஹ் இன்று நாம் போற்றப்படுகின்ற மிகவும் மதிப்பு வாய்ந்த அண்ணல் அம்பேத்கர் கூட அவர் உலகின் எந்த நாடுகளுக்கு சென்றாலும் அந்த நாட்டிலே முதலாக அவர் செல்லக்கூடிய இடம் எதுவென்றால் அந்த நாட்டின் நூலகமாகத்தான் இருக்கும். அதுவும் போக அந்த நா அந்த நூலகம் மூடும் வரை கடைசி நபராக இருந்து புத்தகங்களை வாசிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அதனாலதான் அவரால் இத்தனை பெரிய ஒரு ஜன ஜனநாயக நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதக்கூடிய அளவுக்கு அவர் தன்னை உயர்த்தி கொண்டார். தன்னை உயர்த்தி கொள்வதற்கு இந்த புத்தகம்தான் அங்கே அவருக்கு மிகவும் ஆஹ் உறுதுணையாக இருந்துள்ளது என்பதை நாம் தெளிவுபடுத்த கடமைப்பட்டுள்ளோம். இன்னும் சொல்ல சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று ஆஹ் அறிவு பூர்வமாக அறிவு அறிவில் சக்தி வாய்ந்த நாடுகளில் ஒன்றாக இன்று இஸ்ரேல் நாடு திகழ்கிறது. எப்படி? பேறுகால மகளிர் நிச்சயமாக ஒரு புத்தகமாவது அவர்கள் படிக்க வேண்டும். அப்படி அவர்கள் புத்தகம் வாசிக்கும் பொழுது, பேறுகால மகளிர் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அந்த வாசிப்பு தன்மையும் அந்த வாசிக்கின்ற கருத்துக்களும் அவர்களோடு சேர்ந்து அந்த கருவில் இருக்கின்ற அந்த குழந்தைக்கும் சென்றடைகின்றது. ஆக கருவில் இருக்கும் பொழுதே அந்த குழந்தைகள் படிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனால்தான் அவர்களுடைய வாசிப்பு திறனும் அவர்களுடைய அறிவும் அதிகமாக இருக்கின்றது. மிகவும் அறிவு வாய் அறி அறிவு வாய்ந்த சமுதாயமாக தன்னை அஹ் நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள். இன்னும் பல உதாரணங்களை, போர்க்களத்திற்கு செல்லும் போது கூட நெப்போலியன் தன்னுடைய போர் கருவிகளோடு புத்தக மூட்டையும் எடுத்து செல்வார். போர்க்களத்திலே அவர் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் புத்தகத்தை எடுத்து வாசிக்கின்றார். ஆக ஒரு சாதாரண ஒரு வீரனாக இருந்து மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தின் அரசனாக மாறிய நெப்போலியனும் அந்த புத்தகத்தினுடைய உதவியால் தான் இந்த அளவுக்கு தன்னை மிகப்பெரிய ஒரு சாதனையாளனாக தன்னை நிலைநிறுத்தி கொள்ள முடிய முடிந்திருக்கிறது. இப்படி புத்தகத்தினுடைய பெருமைகளை நாம் சொ சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக இத்தகைய சிறப்பு வாய்ந்த புத்தகங்களை நாம் இன்று எந்த அளவுக்கு பயன்படுத்துகின்றோம், எந்த அளவுக்கு இந்த புத்தகத்தை நாம் வாசிக்கின்றோம் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த உணர்வதற்கான ஒரு ஆஹ் தூண்டுதலாகத்தான் இந்த பதிவை உங்களுக்கு வழங்குகின்றேன். ஏனென்றால் ஆளுக்கு ஒரு புத்தகம் நாளுக்கு ஒரு பக்கம் என்று வாசித்தோம் என்றால் நம்மை வெல்ல இந்த உலகில் வேறு யாரும் உண்டோ என்று நாம் தன்னம்பிக்கையோடு சொல்லிக்கொள்ளலாம். ஆக புத்தகங்களை வாசிப்போம். அறிவை நம்மிடமிருந்து யாராலும் திருடிச் செல்ல முடியாது, யாராலும் அழிக்க முடியாது, தீயாலும் அதை நம்மிடமிருந்து அழிக்க முடியாது என்று அறிவினுடைய சிறப்பை நம்முடைய இலக்கியங்கள் மிக அழகாக எடுத்துரைக்கின்றன. ஆக அத்தகைய அறிவு செல்வத்தை தருகின்ற இந்த புத்தகங்களை நாம் கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். புத்தகங்களை வாசிக்க வாசிக்க நாம் நம்முடைய வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்ய முடியும். இன்றைய புத்தகங்களை யார் வாசிக்கின்றார்களோ அவர்கள்தான் எதிர்காலங்களில் சாதனையாளர்களாகவும் தலை சிறந்த அறிஞர்களாகவும் தலை சிறந்த சாதனையாளராகவும் வர முடியும், வளர முடியும், வாழ முடியும். ஆக அத்தகைய ஒரு சாதனைக்கு சாதகமாக சாதனமாக இருக்கின்ற இந்த புத்தகங்களை நாம் நிச்சயமாக வாசிப்போம். புத்தக வாசிப்பு நம்முடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கான அடிக்கல் என்பதை உணர்ந்து இன்றிலிருந்து புத்தகங்களை வாசிப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.